ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் ஃபேமிலி விலாக் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை பாண்டி கோயிலுக்கு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் ஒரு பெரிய ஷாப்பிங் வேறு பண்ணியிருக்கோம். ஸோ எனக்காக நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் தான் காமிக்க போகிறேன். அண்ட் இப்போ நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ் நானே ஸ்டிச் பண்ணது. ஸோ அம்மாவோட சாரீலேருந்து நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸை ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வீட்டிலலாம் சாமி கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் மற்ற கோயிலுக்கும் போகணும். ஸோ விளக்கெல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்துட்டு காலையில் ஒரு 11:30க்கு தான் கிளம்பணும். Because ஹஸ்பண்டுக்கு லீவ் கிடைக்கல, பர்மிஷனில் தான் போகிறோம். திடீர் பிளான் தான். ஒன்றும் இல்லை, ஜோசியக்காரவங்க வந்துட்டு போயிட்டு வர சொன்னாங்க. ஸோ அதுக்காக சரி ஓகே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். உடனே போட்ட பிளான் தான். ஸோ பர்மிஷன் போட்டிருக்கனால லேட் ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து 11:30க்கு தான் கிளம்பணும். பட் மற்ற கோயில்னால் 12 o'clock வரையும் தானே வச்சுருப்பாங்க. பட் இங்கே வந்துட்டு மார்னிங் இருந்து 8 o'clock, night 8 o'clock வரையுமே இருக்குது அப்படின்னு சொன்னனால சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டே கிளம்பிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நியர்பை பறவை பக்கத்தில் வந்துட்டோம் நாங்கள். பாப்பாவுக்கு வந்துட்டு செம்ம தூக்கம். நாங்கள் சென்னை போனப்போ இந்த ஒரு பெரிய இன்னோவேட்டிவான விஷயத்தை கண்டுபிடிச்சோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பாப்பா ரொம்ப நேரம் வந்துட்டு நம்மளும் கையில் வச்சிருக்க முடியல, அண்ட் அவங்களுக்கும் ஸ்வெட்டும் ஆகுது எப்படி வச்சுருந்தாலும். ஸோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தொட்டி கட்டி பழக்கிட்டோம் நாங்கள் எங்கே போனாலும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கார்னருக்கும் அந்த கார்னருக்கும் நல்ல கயிறு போட்டு தொட்டி கட்டிட்டோன்னா மேக்ஸிமம் சீட்டில் 2 பேர் உட்காந்துக்கலாம். நடுவில் வந்துட்டு தொட்டி போட்டனாலும் ரொம்பவும் ஆடாது. பாப்பாவும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக கொஞ்சம் நேரம் லாங்காக தூங்குவா. ஸோ நீங்களுமே உங்களோட பேபிஸ் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் கொஞ்சம் லாங் ட்ரைவ் போனாலும் இந்த மாதிரி பாப்பாவுக்கு தொட்டி கட்டிடுறது தான் வேலை. ஸோ போகிறப்ப கரெக்டாக 1 hour தூங்கினா, வர்றப்போ 1 hour தூங்கினா அவளுக்கு அலுப்பே தெரியல. அவள் பாட்டுக்கு அமைதியாக வந்துட்டு போயிட்டா.
தம்பி வச்சுக்க கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்தது. பட் அம்மா மடியில் உட்காந்துட்டான், என் மடியில் உட்காந்துக்கிட்டான். ஸோ எல்லாருமே கம்ஃபர்டபுளாகவே போயிட்டு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 ஹவர்ஸில் நம்ம மதுரை ரீச் ஆயாச்சு. பயங்கர கூட்டம். நான் நினச்சேன் சரி நார்மலாக தான் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கேன், பட் வந்ததே இல்லை. இது நாள் வரையும் நான் பாண்டி கோயில் வந்ததில்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பயங்கர கூட்டம். நான் ஜஸ்ட்டு ஒரு சில இடத்துல காமிச்சிருப்பேன் பாருங்கள். இது வந்துட்டு பார்க்கிங் தான். பார்க்கிங்கில் நமக்கு பார்க்கிங் போடவே இடம் கிடைக்கல, ரொம்ப உள்ளே தான் போய் போட்டிருந்தோம். அண்ட் இங்கே வந்துட்டு அவங்களே சமைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க, கெடா வெட்டி சமைக்கிறவங்க. ஸோ இப்போ நான் காமிச்சிருக்கிறதுலாம் உங்களுக்கு ஒரு கால்வாசி அப்படி சொல்லலாம். ஸோ வரிசையாக பார்த்தா அவங்க கெடா வெட்டிகிட்டே இருந்தாங்க, கெடா தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க, இந்த பக்கம் சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அண்டு பஸ் ஏரியா, நான் அங்கே ஒரு ஸ்டாப்பிங் காமிக்கிறேன் பாருங்கள். டிராஃபிக் அங்கே ஓவர் டிராஃபிக். நான் கூட நம்ம வந்த நேரம் தான் இப்படியா அப்படின்னு நினச்சேன். பார்த்தா எப்போவுமே இந்த ஏரியா இப்படி தான் இருக்குமாமா, கெடா வெட்டிகிட்டே தான் இருப்பாங்களாங்க பாருங்கள். கெடா வெட்டி தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜோசியத்தெல்லாம் நம்புவீங்களா அப்படின்னு கேட்டால் நான் நம்புவேன். Because நல்லது ஏதாவது நடக்கும்னு சொன்னால் யார் பாசிட்டிவாக சொன்னாலும் நம்ம நம்பி தானே ஆகணும். ஸோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். நம்ம இங்கே எந்த வேண்டுதலுமே வைக்கல, ஜஸ்ட் அங்கே போயிட்டு வாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்திருக்கோம். முன்னாடியே வந்துட்டு பூஜைக்கான ஜாமான் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வெளியேருந்து எதுவுமே வாங்கிட்டு வரல, நேராக இங்கே வந்தாச்சு. நம்ம இங்கே ரீச் ஆகுறப்ப கரெக்டாக 1:30 மணி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. இதுலேருந்து எப்படியும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ளே போகிற மாதிரி இருக்குது கோயிலுக்கு. வரிசையாக அங்கே ஃபுல்லாகவே கடை தான். ஸோ நம்மளும் வந்துட்டு அர்ச்சனை தட்டு அவங்க வாங்கினோம், மாலையோட அர்ச்சனை தட்டு. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே அங்கே போயிட்டு வந்தோம் ஒரு இடத்துக்கு அப்படின்னா அதுக்கு நினைவாக ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு வருவோம். பட் இங்கே வந்துட்டு ஃபோட்டோஸ் இந்த சாமி, அதாவது பாண்டி முனியை வந்துட்டு வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அங்கே மட்டும் வாங்கலை. பட் இது வந்துட்டு எதுக்காக சொல்கிறாங்கன்னு யாருக்காவது ப்ராப்பராக தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ கூட்டம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நான் போகிற வரையுமே ஃபுல்லாகவே ஸ்பீடப்பில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கடை இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வெளியே இருக்க பொருள்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ மதியம் ஒரு 2 மணிக்கு இவ்வளோ கூட்டம். சரி வெளியே தான் அவ்வளோ கூட்டம், சாமி மேக்ஸிமம் பார்த்துட்டாங்க அப்படின்னு திரும்பி பார்த்தா லைனில் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த பக்கம் நின்றுருக்கவங்க எல்லாமே சாமி பார்க்குறதுக்கு லைனில் நின்றுருக்கவங்க. சரி ஓகே நம்மளும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அர்ச்சனை பண்ணி சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். நமக்கு பின்னாடி எவ்வளோ கூட்டம் வந்துட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ பாப்பாவோட அப்டேட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு கரெக்டாக 1 year 6 months complete ஆகிடுச்சு.
ஸோ சாமி கும்பிட்டாச்சு. சரி கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு நினச்சோம். இங்கே எல்லாத்துக்குமே வந்துட்டு ஸ்பெஷாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. ரெஸ்ட் ரூம் கூடவும் நல்லாவே வச்சுருந்தாங்க. இங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு தனியாக, அங்கே மண்டபத்தில் சமைக்கிறதுக்கு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்பெசிஃபையாக வச்சுருந்தாங்க. நான் இந்த தடவை வந்து தான் இப்படி பார்த்தேன். ஸோ பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம் அங்கே நம்ம மண்டபத்தில். ஸோ சாமி கும்பிட்டு வந்த உடனே அவங்க கொடுத்த தேங்காய் வாழைப்பழம் அது சாப்பிட்றது தான் நமக்கு வேலை. ஸோ குழந்தைங்களுக்கும் அந்த வாழைப்பழம்லாம் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு. அப்பா காரில் தான் இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டில் தொங்கிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே வேண்டுதல் தான் போல். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வேண்டி அவங்க நடக்கவும் தான் இவ்வளோ பேர் வராங்க. அப்போ ரொம்பவே நல்ல கோயிலாக இருக்குது. அடிக்கடி கெடா வெட்டுறது அப்படிலாம் நடக்குதுன்னா வேண்டுதல் நிறைவேறினா தானே வெட்டுவாங்க. ஸோ அப்போ நிறையவே வேண்டுதல் வச்சு நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டுமே பேசிகிட்டே வந்தோம். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, யாரெல்லாம் வேண்டுனது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ சாமி கும்பிட்டு உட்காந்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்த உடனே இவங்களுக்கான அட்டண்டன்ஸ் போடணும் இல்லையா? ஸோ கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஸோ கடையில் எனக்கு ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆயிடுச்சு. என்னென்னா இந்த சொப்பு ஜாமான்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் கூட கேட்டாங்க, இது உனக்கா இல்லை பாப்பாவுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பாப்பாவுக்காக இது வாங்கினோம். Because வாயில் வச்சாலுமே இது ஒன்றும் செய்யாது, நம்ம வாஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த உரல் உலக்கு அந்த மாதிரி இருந்தது. கரண்டியில் ஒன்று கூட இல்லை, குட்டி குட்டி பாத்திரங்கள் மாதிரி தான் இருந்தது. ஸோ பாப்பாவுக்காக அது ஒன்று வாங்கிட்டோம். அது 200 சொன்னாங்க. ஸோ தம்பிக்கு வேணுங்கிறது தம்பியை வாங்க சொல்லிவிட்டு நானுமே ஒரு கடையை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். இங்கே வந்துட்டு என்னென்னா ஸ்பெஷலாக மரத்தில் இந்த மாதிரி சொப்பு ஜாமான் மாதிரியே மரத்தில் வந்துட்டு நிறைய உட்டில் விஷயங்கள் வச்சுருந்தாங்க. ஸோ எப்பயும் இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிறது தானே. ஸோ இந்த 20 ரூபா 10 ரூபா கடையில் கிடைக்கிற மாதிரி தான் இதெல்லாம் இருந்தது. ஸோ அனாவசியமாக எதுவுமே வாங்கலை. வந்ததுக்காக ஞாபகத்துக்கு பாப்பா அவங்களுக்கு தம்பிக்கு மட்டும் வாங்கினோம். ஸோ இதுதான் அந்த வுட்டில் வந்துட்டு எல்லாமே வச்சுருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது. பாப்பா வந்துட்டு இந்த பேங்கிள் பார்த்துட்டு அந்த பேங்கிள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. பட் மேக்ஸிமம் வந்துட்டு அது கண்ணாடியில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டேன் நான். பாப்பாவுக்கு வந்துட்டு வெள்ளிலேயே வந்துட்டு காப்பு எடுத்திருக்கோம். நான் வேணால் நெக்ஸ்ட் விலாகில் காமிக்கிறேன் அது உங்களுக்கு. ஸோ அதனால அதையே போட்டுக்கிறது கையில், வேறு எதுவும் வாங்குறது இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காரில் தொங்க விடுற உட்டன் டாய்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த உட்டன் பாக்ஸ் எல்லாமே இருந்தது. இது உட்டனில் வந்துட்டு மினிமம் 100லேருந்து ஸ்டார்ட் ஆகி 400 500 அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த கீ தொங்க விடுறதெல்லாம் வந்துட்டு 120 ருபீஸ் அப்படி தான் இருந்தது உட்டில்.
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக வண்டிக்கு வர வந்துட்டு கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் மேலே ஆகிடுச்சு. பயங்கர டிராஃபிக்கு. ஸோ பஸ்ஸும் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் ஏறிட்டு இருக்காங்களா. ஸோ டிராஃபிக்கில் வந்துட்டு நல்லா மாட்டிக்கிட்டோம். அங்கேருந்து வெளியே வரவே எங்களுக்கு 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு, பார்க்கிங் போட்டிருந்த இடத்துலேருந்து வெளியே வரவே. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் டயர்ட் ஆயாச்சு. Because கிட்டத்தட்ட மணி 2:30 பக்கத்தில் ஆகிடுச்சு, இன்னும் சாப்பிடலை. ஸோ மதுரைக்கு வந்துட்டு எப்படி மதுரைக்கு ஃபேமஸான ஏதாவது ஒரு ஷாப்பில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த ஸ்ரீ மீனாட்சி மதுரை பன் பரோட்டான்னு போட்டுருந்துச்சு. சரி ஓகே இங்கே நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தனே கொஞ்சம் அவுட்டர்லேயே இருந்தது இது, பாண்டி கோயிலேருந்து வந்து. ஸோ இங்கே தான் சாப்பிட்டோம். ஸோ பன் பரோட்டா தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் பிரியாணி சுக்கா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பன் பரோட்டா வந்துட்டு சேதுபதிக்கு ஏற்கனவே மதுரை வந்தப்போ இவங்க டேடி வாங்கி கொடுத்தனால நான் அதே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ ஆர்டர் பண்ண ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதுவுமே நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு டேரெக்டாக ஷாப்பிங் கிளம்பியாச்சு. Because நான் வந்துட்டு இந்த ஜம்ஜம் ஷாப்பில் ஒரு 3 இயர்ஸாகவே கொஞ்சம் பல்காக ஏதாவது எடுக்கணும் அப்படின்னாலே இங்கே தான் வந்து எடுப்பேன். ஸோ எனக்கு வந்துட்டு பிராண்டட் டாப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு 399 தான் வரும் பிராண்டட் டாப்ஸு. ஸோ டேரெக்டாக இங்கே வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையவே இந்த தடவை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 8 to 10 dresses வந்துட்டு ஃபுல்லாகவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு நான் வீடியோவோட எண்டிங்கில் மேக்ஸிமம் காமிக்க பார்க்குறேன். இல்லை வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பேக்லாம் எடுத்துகிட்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30 இருக்கும். சித்தி வீடு இங்கே தான் இருக்குது. அப்பாவும் சித்தப்பாவும் ட்வின்ஸ், இவங்க தான் என்னோடய சித்தப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா வர்றோன்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தோம். ஈவினிங் டைம் தான், ஜஸ்ட்டு டீ மட்டும் வச்சு கொடுங்க போதும்னு சொல்லியிருந்தோம். பட் நாங்கள் போகிற கேப்பில் அங்கேருந்து அவங்க யூனிவர்சிட்டி பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ போகிற கேப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புரோட்டா செஞ்சு தரோன்னு சொல்லிட்டு புரோட்டா போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஆக்சுவலாக பர்மிஷனில் தான் வந்திருந்தோம். பரவாயில்ல நீங்கள் பார்சலாவது கொண்டு போங்கன்னு சித்தப்பா வேகமாக புரோட்டா போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே ஃபோட்டோ வச்சுருக்கிறது என்னோடய அக்கா ஃபோட்டோ. ஸோ பார்த்தீங்கன்னா குழந்தைய எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டே இருக்கணுமா, அக்கா கல்யாணம் பண்ணி சென்னையில் இருக்கா. ஸோ வந்துட்டு அவளை பார்த்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக ஃபோட்டோ வச்சுருக்காங்களாமா. ஸோ புரோட்டா போட்டுட்டு பார்சல்லாம் பண்ணிட்டாங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு 7 o'clock duty போட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறனால நாங்கள் ஒரு 5:30க்குலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் தான் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். பட் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே இருக்க மாதிரி தான், பட் அதுக்கு கூட வந்துட்டு டைமிங் வச்சு தான் போகிற மாதிரி இருக்குது என்னோடய ஹஸ்பண்ட் ஜாப்பில். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு போலீஸ் ஜாப் இருக்கவங்ககிட்ட சிக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த விளாக் வந்துட்டு இதோட முடிஞ்சிருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you. Bye.